உங்களுக்கு கண்டிப்பா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்ன, அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறது வந்து பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ், புரியுதுங்களா? என்ன காரணம்னா, நீ அவர் வந்து ஏற்கனவே ரெண்டு ரூபாய் அமித்ஷா வந்தாரு, அவர் பார்க்க விடாம போன, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடிங்கிறது பப்ளிக் நல்லா ஏடிஎம்கே, அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், குறிப்பா முக்குலத்தோர், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, அப்படிதான் நம்ம சொல்லணும். அதாவது முக்குலத்தோர் அதிமுகல உள்ள முக்குலத்தோர் பெல்ட் ஃபுல்லாவே ஒரு கடுமையான ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ். ஏற்கனவே இருக்கு அவர் மேல. என்ன காரணம்னா, எடப்பாடி வந்து ஜாதி ரீதியான கட்சியாக்கிட்டாரு அதிமுகவை. குறிப்பா தங்கமணி வேலுமணி ஆட்கள் எல்லாத்துக்கும் தான் ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் பெருசா இல்லை. குறிப்பா என்னைக்காவது ஒரு நாள் தான் உதயகுமாரோ செல்லூர் ராஜுவோ பயன்படுத்திக்கிறாரு. பிஜேபி என்ன பண்ணுச்சு, எடப்பாடி வருத்தப்பட்டுருவாருன்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னமோ தெரியல, ஓபிஎஸ் தான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரதமர் வந்தப்ப ரொம்ப உங்களை பார்த்து வரவேற்று வரும் சூழ்நிலை ஏற்பட்டால் எனக்கு பாக்கியம்னு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொல்லியிருந்தாரு, பிரதமரை பிரதமரை நான் வந்து வரவேற்றால் அது பெரிய பாக்கியம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கிற மாதிரி இருந்தாரு.
ம்.
அதுலயும் கண்டுக்கல, பிஜேபி கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஒரு பெரிய வருத்தத்துல இருந்தாரு ஓபிஎஸ். அதனால இது மிகப்பெரிய பின்னடைவு பாஜக அதிமுக கூட்டணிக்கு.